Part 3 கேட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே நன்றி. வாங்க வீடியோவை பார்க்கலாம். பாப்பாவை தூக்கிக்கிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியே வந்த இந்த பொண்ணு அந்த ஊர்லயே இந்த குழந்தையோட வாழ ஆரம்பிக்கிறா. இப்படியே சில வருஷங்களுக்கு அப்புறமா ஒரு சின்ன பொண்ணு ரோட்ல நடந்து வரா. அப்படி வந்த பொண்ணு முன்னாடி வந்த ஒரு கார்ல இந்த பொண்ணு லேசா அடிபட்டுறா. காரும் நின்றுது. உடனே அந்த கார்ல இருந்து ஒரு பையன் இறங்கி வரான். அந்த பையன் யாருன்னு பார்த்தா ஆரம்பத்துல அந்த பொண்ணை ஏமாத்திட்டு போனவன். அதோட அந்த பையனும் அந்த சின்ன பொண்ணை பார்த்து ரோட பார்த்து வரமாட்டியாமா, சரி வா நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான். கீழே கிடந்த மருந்து மாத்திரையெல்லாம் அந்த பொண்ணு கையில எடுத்து கொடுத்துட்டு அந்த பொண்ணை பார்த்து இந்த மெடிசன் எல்லாம் யாருக்கு வாங்கிட்டு போறேன்னு கேட்கும்போது அதுக்கு அந்த சின்ன பொண்ணு சொல்றா, என்னோட அம்மா உடம்புக்கு முடியாம இருக்காங்க, அவங்களுக்கு தான் மருந்து வாங்கிட்டு போறேன்னு சொல்லும்போது வீட்டுல பெரியவங்க யாருமே இல்லையான்னு இந்த பையனும் கேட்கும்போது அதுக்கு அந்த சின்ன பொண்ணு சொல்றா, வீட்டுல நானும் அம்மாவும் மட்டும் தான் இருக்கோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போகலான்னு போகும்போது இந்த பையனும் அந்த சின்ன பொண்ணு அங்கிருந்து அனுப்பி வைக்கிறான். இந்த சின்ன பொண்ணு மருந்து மாத்திரைகளை கையில எடுத்துக்கிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு போறான். வீட்டுக்கு போன பொண்ணு மருந்து அம்மா கையில கொடுக்கும்போது அப்பதான் தெரிய வருது இந்த சின்ன பொண்ணோட அப்பா தான் காரை விட்டு இறங்கி இந்த சின்ன பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி அனுப்பி வச்சாருன்னு. இப்படியே மறுநாள் ஆகுது. அம்மாவோட உடம்புக்கு முடியாததுனால இந்த பொண்ணு வீட்டு வருமானத்துக்காக சில விளையாட்டு பொருட்களை வச்சு ரோட்டோரமா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கா. இப்படியே அங்க வந்த சில பேர் அந்த பொண்ணு வச்சிருக்க சில பொருட்களை பார்த்துட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதோட அந்த சின்ன பொண்ணோட அப்பா பொருட்கள் வாங்கலான்னு அந்த வழியா வந்துகிட்டு இருக்கும்போது அன்னைக்கு கார்ல ஆக்சிடென்ட் ஆகுன அந்த சின்ன பொண்ணையும் பாத்துடுறாரு. இவரும் உடனே அந்த பொண்ணு பக்கத்துல போய் இதுதான் அவரோட பொண்ணுன்னு தெரியாமையே நீ பார்க்க ரொம்பவே சின்ன பொண்ணா இருக்க, என்னத்தினால நீ இவ்வளவு கஷ்டப்படுறன்னு இந்த பொண்ணை பார்த்து இவரும் கேட்கும்போது இவர் தான் அப்பான்னு தெரியாத இந்த சின்ன பொண்ணும் வீட்டு வறுமைக்காகன்னு சொல்றான். இந்த பொண்ணு சொன்னதை கேட்டதும் ரொம்பவே கவலையோட இந்த பொண்ணோட பொருட்கள் எல்லாம் இவரே வாங்கிக்கிறாரு. இந்த சின்ன பொண்ணும் அவர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அங்கிருந்து போகும்போது அங்கிருந்து போன அந்த பாப்பாவை ஒரு நிமிஷம் நிக்க சொல்லி இவர் அந்த பாப்பா கிட்ட இருந்து வாங்கின அந்த டாய்ஸ் எல்லாம் மறுபடியும் ரொம்ப சந்தோஷமா அந்த சின்ன பொண்ணு கையிலேயே கொடுக்குறாரு. அந்த பாப்பாவும் எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வரா. வீட்டுல இந்த பொண்ணோட அம்மாவும் இந்த பொண்ணை பார்த்து எதுவுமே இன்னைக்கு வியாபாரம் பண்ணலையான்னு கேட்கும்போது அதுக்கு இந்த பாப்பாவும் அவளோட அம்மாவை பார்த்து பாப்பா சொல்றா, பொருட்களையும் வாங்கிட்டு எனக்கு பணத்தையும் தந்து அந்த வாங்கின பொருட்களை மறுபடியும் எனக்கே தந்து அனுப்பி வச்சாருன்னு சொல்லும்போது அப்பதான் அந்த பொண்ணோட அம்மாவுக்கு ஆரம்பத்துல நடந்த ஒரு விஷயம் ஞாபகத்துல வருது. இப்ப இருக்க அந்த சின்ன பொண்ணோட அப்பா அந்த பூந்தோட்டத்துல சூப்பர்வைசரா வேலைக்கு வரும்போது அந்த பொண்ணுகிட்ட ஒரு பூங்கொத்தையும் வாங்கிட்டு பணமும் கொடுத்திருப்பாரு. மறுபடியும் அந்த பூங்கொத்தை ஒன்னு பிடிச்சிருக்குன்னு அந்த பொண்ணு கையில கொடுப்பாரு. பழைய நினைவுகளை அந்த பொண்ணோட அம்மாவும் நினைச்சு பாக்குறாங்க. இப்படியே மறுநாள் ஆகுது. இந்த சின்ன பொண்ணு அந்த ரோடோரமா போய்கிட்டு இருக்கும்போது கால் தடுக்கி கீழே விழுந்துடுறா. கால்லையும் ரத்தம் வருது. இதை தூரத்துல இருந்து இந்த பொண்ணோட அப்பாவும் பாத்துடுறாரு. பக்கத்துல ஓடி போய் அந்த பொண்ணுக்கு உதவி பண்ணி அங்க இருக்க சேர்ல உட்கார வச்சு உன்னோட கால்ல அடிபட்டு ரத்தம் வருது, உன்னை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு மாதிரியா ஃபீல் ஆகுது, என்னத்தினாலனே தெரியல, உன்னோட வீடு எங்கன்னு சொல்லு, நான் அழைச்சிட்டு போயிட்டு விடுறேன்னு அந்த பொண்ணு அங்கிருந்து அழைச்சிட்டு போறாரு. இந்த சின்ன பொண்ணும் வீட்டுக்கும் அழைச்சிட்டு போயிடுறா. இந்த பொண்ணோட அம்மாவும் இவரை பாத்துடுறா. அதோட இந்த அம்மாவை பார்த்து அந்த சின்ன பொண்ணு சொல்றா, பொருட்களை வாங்கிட்டு பணம் தந்தது இந்த அங்கிள் தான் சொல்லி. அதோட இந்த பொண்ணோட அம்மா இவரை பார்த்து கேக்குறாங்க, அந்த பொண்ணையாச்சும் நல்லபடியா வச்சு வாழ்றியான்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பையன் சொல்றான், அன்னைக்கே என்ன விட்டுட்டு அவ போயிட்டான்னு சொல்லி. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து இந்த சின்ன பொண்ணு இவராமா என்னோட அப்பான்னு சொல்லி அம்மாவை பார்த்து கேட்கும்போது அவங்களும் ஆமான்னு சொல்றாங்க. அதோட அந்த பையனும் அவங்கள பார்த்து மன்னிப்பு கேட்கறான். இந்த சின்ன பொண்ணோட அம்மாவும் மறுபடியும் இவனை நம்ப தயாரா இல்ல. இதோட part 3 வீடியோ முடியுது. சீக்கிரமா part 4 பார்க்கலாம். நிச்சயமா பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர். நன்றி.